அது என்ன உடம்பா இல்ல மயில் இறகான்னு எனக்கு தெரியல. என்ன அழகா வளைச்சிருக்காங்க. எவ்வளவு பிராக்டிஸ், அதுக்கு எவ்வளவு ஒரு பெரிய முயற்சி இருந்தா இந்த ஒரு வெற்றி கிடைக்கும். உண்மையிலேயே இந்த நம்மளுடைய தெய்வானை அம்மால இருந்து வரக்கூடிய இந்த பிள்ளை கடவுளின் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளை. கடவுளோட ஆசீர்வாதம் என்ன தெரியுமா அந்த பெண்ணுக்கு? கடின உழைப்பு. அந்த உழைப்பை பார்த்து நீங்கள்ல உங்கள இன்னும் ஒரு பத்து பேர், ரெண்டாயிரம் பேர்ல ஒரு பொண்ணு தான் இப்படி பண்ண முடியுமா? இல்லைங்க, நீங்களும் எல்லாரும் இது மாதிரி ஒரு பெரிய சாகச வீராங்கனையா தங்க பெண்ணா வரணும். அது சிங்க பெண் இல்ல, நம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த தங்க பெண் சங்கீதாவுக்கு இன்னும் பலத்த ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இப்படிப்பட்ட ஒரு மாணவியை வளர்த்த பெருமை எங்களுடைய தெய்வானை அம்மாள் கல்லூரிக்கே சேரும். அதை விட அதை பெற்ற தாய் தகப்பனுக்கு இந்த கல்லூரியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை நாங்கள் பாதத்திற்கு காணிக்கையாக்குகிறோம்.
One minute over.